சிதம்பரம் அருகே வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பனிக்குடம் உடைந்த கர்ப்பிணி பெண்ணிற்கு சிகிச்சை அளிக்காமல் ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடலூர் மாவட்டம் சிவக்கம் கிராமத்தில் வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. அதே கிராமத்தைச் சேர்ந்த சரிதா என்பவர் பிரசவ வலி ஏற்பட்டதால் பிரசவத்திற்காக மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அவருக்கு பனிக்குடம் உடைந்த நிலையில் பணியில் இருந்த செவிலியர் ஆம்புலன்ஸ் மூலம் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் சிறிது நேரத்திலேயே ஆம்புலன்ஸ் சரிதாவிற்கு ஆம்புலன்ஸில் சரிதாவிற்கு குழந்தை பிறந்துள்ளது. குழந்தையின் தலை வெளியே வந்ததாகவும், ஆனால் இது குறித்து தெரிவித்தும் செவிலியர் கண்டுகொள்ளாமல் அனுப்பி வைத்ததாகவும் சரிதா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு வசதிகள் இருந்த வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தற்போது எந்த வசதியும் இல்லை என அப்பகுதி மக்களும் புகார் தெரிவித்துள்ளனர்.
மூணு மணிக்கு வந்தோடனே பனிக்குடம்லாம் ஹாஸ்பிட்டலே வந்து உடஞ்சிருச்சு. உடஞ்சிருச்சு, தலையும் வெளில வந்துச்சு. நான் சொல்கிறேன், இதுமாதிரி தலை வெளில வந்துருச்சுங்க, என்னை பாருங்கள் பாருங்க. அவங்க சும்மா அப்படி கையை வச்சு நீக்கி பார்த்துட்டு, அதெல்லாம் இல்லை, நீங்கள் அங்கே போய் பார்த்துங்க. எதுவுமே கண்டுக்கவே இல்லை அவங்க. ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டு கொஞ்சம் நேரத்திலே இப்படி முக்குட்டு திரும்பல ஆம்புலன்ஸ்லேயே ஆயிடுச்சு எனக்கு. நானேவே பார்த்துக்கிட்டோம். பார்த்துட்டு ஓபி வர்றதுக்குள்ளே குழந்த கத்தவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நஞ்சு கொடி எல்லாமே உள்ளே இருக்குது. அப்போ எதுக்கு அவங்க நைட் டியூட்டி பார்க்குறாங்க? எதுக்கு அங்கே வேலை செய் பெட்டில் படுத்தா பெட்டு அழுக்காயிடும்னு அங்கே வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. கீழே தரையில் படுக்க சொல்கிறாங்க நைட் டியூட்டி பார்க்குறவங்க.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் முன்னாடி இருந்த எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இங்கே கிடையாது. இங்கேயே குவார்ட்டர்ஸ் இருந்துச்சு, டாக்டர் இங்கே தங்கியிருந்தாங்க, நர்ஸும் இங்கே தங்கியிருந்தாங்க, நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. ஆப்ரேஷன் தேட்டர் இங்கே. எங்கள் ஊர்லேருந்து காட்டுமாடி பதினோரு கிலோமீட்ரு, சிதம்பரம் பதிமூணு கிலோமீட்ரு, சென்ட்ரு சென்டர் பிளேஸு. அதை வச்சு தான் அங்கே இந்த ஹாஸ்பிட்டலை உருவாக்குனாங்க. ஆனால் தற்சமயம் இருந்த வசதி எதுவுமே கிடையாது. ஆப்ரேஷன் தேட்டர் இருந்தும் ஆப்ரேஷன் நடக்கிறது கிடையாது, டாக்டருங்க தங்குறது கிடையாது, நர்ஸு தங்குறது கிடையாது. சரிவர எந்த இதுவும் நடக்கிறது இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.